வணக்கம். வினோ மீடியா உங்கள் ஊடகம். பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வருகை தந்தபோது சந்திக்க மறுத்ததால் வெறுத்துப்போன ஓ.பன்னீர்செல்வம். ஓ.பன்னீர்செல்வம் அவர்களின் அரசியல் அதிரடியை எதிர்பார்க்காத பாஜக அரசியல் முக்கியத்துவம் பெற்றுவிட்டாரா ஓ.பன்னீர்செல்வம்? தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் தூத்துக்குடி விமான நிலைய இரண்டாவது முனையத்தை திறந்து வைக்க வருகை தந்தார் பிரதமர் மோடி. திறப்பு விழா நல்லபடி முடிந்தது. தூத்துக்குடி நிகழ்ச்சிக்கு பிறகு திருச்சி விமான நிலையத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்பட சில முக்கியஸ்தர்களுடன் சந்திப்பு. அதன் பிறகு அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடந்த மன்னர் ராஜேந்திர சோழன் சம்பந்தப்பட்ட நிகழ்வில் பங்கேற்ற பிரதமர் மோடி டெல்லி திரும்பினார். அவர் டெல்லி சென்றதும் இங்கே அரசியல் சலசலப்பு வந்துவிட்டது. காரணம், தமிழ்நாட்டுக்கு வந்த பிரதமர் மோடி எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த அதே வேளையில் பன்னீர்செல்வம் அவர்களை சந்திக்கவில்லை. கடிதம் மூலமாக கேட்டுக்கொண்ட போதும் பிரதமரை சந்திக்க அனுமதி மறுக்கப்பட்டதால் மரியாதை இல்லாத இடத்தில் இனியும் இருக்க முடியாது என்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டார் பன்னீர்செல்வம். அதன் நீட்சியாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆபத்தானது என்கிற அளவுக்கு பன்னீர்செல்வத்தின் அரசியல் ஆலோசகர் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் விமர்சிக்கும் அளவுக்கு நிலைமை போனது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கவில்லை அதிமுக. ஆனால் பாஜகவுடன் இருந்தார் பன்னீர்செல்வம். ராமநாதபுரத்தில் சுயேட்சையாக போட்டியிட்டு மூன்றரை லட்சம் அளவுக்கு அவர் வாக்குகளை பெற்றது பேசப்படும் ஒன்றாக இருந்தது. அன்றைய காலகட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்று அறிவித்திருந்தார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் பாஜகவுடன் அதிமுக கள்ள உறவு வைத்திருக்கிறது என்று விடாமல் சொல்லிக் கொண்டிருந்தது திமுக தரப்பு. அந்த மாதிரியான விமர்சனங்கள் உண்மையாகத்தான் இருந்திருக்கிறது என்பது போல திடீரென்று பாஜகவுடன் கூட்டணிக்கு உடன்பட்டு விட்டார் எடப்பாடி பழனிசாமி. பாஜகவுடன் கூட்டணி அமைத்ததை நியாயப்படுத்தி கொண்டு இப்போது பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. பாஜகவுடன் திமுக கூட்டணி வைத்தால் தவறில்லை, அதுவே நாங்கள் கூட்டணி வைத்தால் தவறா என்று கேட்கிறார் அவர். கடந்த காலங்களில் பாஜகவும் திமுகவும் கூட்டணி அமைத்திருந்த வரலாறை சுட்டிக்காட்டி தன்னை நியாயப்படுத்த முயல்கிறார் எடப்பாடி பழனிசாமி. பாஜகவுடன் மனப்பூர்வமாக விருப்பப்பட்டுத்தான் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி அமைத்தாரா அல்லது நிர்பந்தத்தின் அடிப்படையில் கூட்டணிக்கு உடன்பட்டாரா என்பது பற்றிய விவாதங்கள் இன்னமும் பொதுவெளியில் ஓடிக்கொண்டிருக்கின்றன.
காரணம், கூட்டணி அறிவிப்பை அறிவித்தவர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. அதிமுகவுடன் கூட்டணி அறிவிப்பை வெளியிடும்போது அமித்ஷாவுடன் மேடையில் இருந்தார் எடப்பாடி பழனிச்சாமி. ஆனால் அமைதியாக இருந்துவிட்டார். தவிர தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று அமித்ஷா தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வந்ததை திமுக உள்ளிட்ட எதிர்வரிசை கட்சிகள் விமர்சித்த நிலையில் நாங்கள் ஏமாளி இல்லை என்று குரல் உயர்த்தி சொன்னார் எடப்பாடி பழனிச்சாமி. அப்படி உயர்ந்து ஒலித்த குரல் அமித்ஷாவை நோக்கி ஒலித்திருந்தால் எடப்பாடி பழனிச்சாமி உயர்ந்து தெரிந்திருப்பார். மாறாக அதிமுக ஏமாளித்தனமாக இருக்காது, ஆட்சி அதிகாரத்தில் யாருக்கும் பங்கு கொடுக்காது என்று திமுக தலைவர் ஸ்டாலினை நோக்கி குரல் உயர்த்தினார் எடப்பாடி பழனிச்சாமி. கூட்டணி ஆட்சி என்ற கருத்து மோதலில் அமித்ஷா அவர்களுக்கு நேரடியான பதிலை சொல்ல எடப்பாடி பழனிச்சாமி ஏன் தயங்குகிறார் என்பது இங்கே கேள்வியாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பழனிசாமியின் தயக்கத்திற்கு பின்னணியில் என்ன காரணம் இருந்தாலும் கூட்டணி ஆட்சி என்ற மோதலின் முடிவு என்னவோ இப்படித்தான் இருக்கப் போகிறது என்பதை யூகிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தல் முடியும் வரை பாஜக அதிமுக கூட்டணி நீடிப்பதாக வைத்துக் கொள்வோம். தேர்தல் முடிவில் அதிமுக தனித்தே ஆட்சி அமைக்கும் அளவுக்கு பெரும்பான்மை பெற்றுவிட்டதாக வைத்துக் கொள்வோம். அந்த நிலைமையிலும் கூட ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று பாஜக கேட்கத்தான் போகிறது. அதிமுகவுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்காமல் பாஜகவின் தயவில்தான் ஆட்சி அமைக்க முடியும் என்ற நிலைமை ஏற்பட்டால் அமைச்சரவையில் பாஜக இடம்பெறுவதென்பது கிட்டத்தட்ட உறுதி என்பதை சொல்லலாம். ஆனால் அதையெல்லாம் இப்போது யோசிக்க தேவையில்லை என்று நினைக்கிறார் எடப்பாடி பழனிச்சாமி. இன்றைய முதல் நோக்கம் தேர்தலில் ஜெயிப்பது மட்டும்தான், மற்ற விஷயங்களை பற்றி இப்போது கவலைப்பட தேவையில்லை என்ற நினைப்பில் திமுகவின் விமர்சனங்களுக்கு பதில் சொல்லியபடி நகர்ந்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிச்சாமி. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற கோஷத்தை எடுத்துக்கொண்டு பயணம் செய்யும் எடப்பாடி பழனிசாமியின் நிகழ்ச்சிகளில் கூட்டமும் சேர்கிறது. இந்த நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் இருக்கின்றன என்பது பற்றிய தெளிவில்லை. அதிமுக கூட்டணியில் பாஜக இருக்கிறது, பாஜக கூட்டணியில் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்பது தெரியாது என்கிறார் எடப்பாடி பழனிச்சாமி. பாஜகவுடன் கூட்டணியில் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி பெரும் குழப்பத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் இடையே நடந்து கொண்டிருக்கும் மோதல் எப்போது முடிவுக்கு வரும் என்று தெரியவில்லை. மோதல் முடிவுக்கு வந்த பிறகுதான் கூட்டணி பற்றியும் தெரிய வரும். ஜனவரி மாதத்தில்தான் கூட்டணி பற்றி அறிவிக்கப்படும் என்று சொல்லிவிட்டார் தேமுதிகவின் பிரேமலதா. அதே சமயம் திமுக தலைவரை சந்திக்கிறார் பிரேமலதா. முதல்வரின் உடல் நலம் பற்றி விசாரிக்க சென்றதாக பிரேமலதா சொன்னாலும் தன்னால் எந்த முடிவுக்கும் வர முடியும் என்ற அரசியல் ரீதியான செய்தி அதில் இருக்கிறது.
இந்த நிலையில்தான் முன்னாள் முதல்வரும் அதிமுகவின் முன்னாள் ஒருங்கிணைப்பாளருமான பன்னீர்செல்வம் அவர்கள் முக்கியத்துவம் பெறுகிறார். எவ்வளவோ முயற்சி செய்தும் அதிமுக கட்சிக்குள் மறுபடியும் அவரால் செல்ல முடியவில்லை. அதிமுக கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவில் உரிமை கொண்டாடும் வகையில் சிறிய அளவு வாய்ப்பை கூட தந்துவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறார் எடப்பாடி பழனிச்சாமி. இப்படிப்பட்ட குழப்பமான நிலவரத்துக்கிடையில்தான் தமிழ்நாட்டுக்கு வருகை தந்தார் பிரதமர் மோடி. பிரதமரை சந்திக்கும் எண்ணத்தை பன்னீர்செல்வம் வெளிப்படையாக பிரதிபலித்த போதும் முழுமையாக நிராகரிக்கப்பட்டார் பன்னீர்செல்வம். அதன் தாக்கம் தமிழக அரசியலில் எதிரொலித்து கொண்டிருக்கிறது. இப்போது தன் அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்க வேண்டிய கட்டாயத்தில் முக்கியமான முடிவுகளை பன்னீர்செல்வம் எடுக்க வேண்டியதாயிற்று. அவருடைய அரசியல் ஆலோசகராக இருக்கும் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் வரும் தமிழக சட்டமன்ற தேர்தலில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்துடன் பன்னீர்செல்வம் இணைந்தால் திமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் இடையில்தான் போட்டி இருக்கும் என்று சொன்னார். அரசியல் நகர்வில் பன்னீர்செல்வத்திற்கு வேறு வாய்ப்புகள் இருக்கின்றன என்று உணர்த்தப்பட்ட தருணம் அது. வரும் தமிழக சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பிரச்சினையை தர முடியும் என்பதை பண்ருட்டி ராமச்சந்திரன் மூலமாக வெளிப்படுத்தினார் பன்னீர்செல்வம். அதிகபட்சமாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை அவருடைய இல்லத்திலேயே போய் சந்தித்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்து விட்டார் பன்னீர்செல்வம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது பாஜகவுக்கு ஆதரவாக இருந்தார் பன்னீர்செல்வம். ராமநாதபுரத்தில் சுயேட்சையாக போட்டியிட்டு சுமார் மூன்றரை லட்சம் வாக்குகளை பெற்றார் அவர். தமிழ்நாட்டில் முக்குலத்தோர் சமூகம் தனக்கு ஆதரவாக இருக்கிறது என்பதை தான் பெற்ற வாக்குகள் மூலமாக உணர்த்தினார் அவர். தென் மாவட்டங்களில் பாஜகவின் இரண்டாம் இட வாய்ப்புகளுக்கு பன்னீர்செல்வம் அவர்களின் ஆதரவு நிலை கொண்ட வாக்குகள்தான் காரணம் என்று செய்திகள் சொல்கின்றன. ஆகையால் அவரை முழுமையாக கைவிட்டு விடக்கூடாது என்றுதான் பாஜக நினைக்கும். ஆனால் காலம் கடந்துவிட்டது. இனி பாஜகவின் தலைமை சொல்வதை பன்னீர்செல்வம் எந்த நிபந்தனையும் இல்லாமல் அப்படியே கேட்டு நடப்பார் என்ற நம்பிக்கை இல்லை. வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு பன்னீர்செல்வம் அவர்களின் ஆதரவு அவசியம் என்பதை உணர்ந்திருக்கிறது பாஜக. ஆகையால் மீண்டும் அவரை தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கு முயற்சிகள் நடக்கின்றன. பாஜகவின் தேசிய செயலாளர் தமிழகம் வரும்போது அவரை சந்திக்க பன்னீர்செல்வம் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதாக செய்திகள் வந்த நிலையில் சந்திப்பு நடைபெறவில்லை. அடுத்ததாக பிரதமர் மோடி தமிழகம் வரும்போது அவரை சந்திக்க பன்னீர்செல்வம் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்படலாம். அழைப்பு விடுக்கப்படும் பட்சத்தில் அந்த முயற்சியின் பலன் என்னவாக இருக்கும் என்பதை இப்போது சொல்வதற்கில்லை.
மொத்தத்தில் அரசியலில் தன்னை நிலைப்படுத்திக் கொள்ள பன்னீர்செல்வம் என்ன செய்ய போகிறார் என்பதை தெரிந்து கொள்ள தமிழ்நாடு ஆவலாக இருக்கிறது. பன்னீர்செல்வம் அவர்கள் எதிர்பார்க்கும் வகையில் சுமூகமான பேச்சுவார்த்தைகள் நடந்து மீண்டும் அவர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்து தேர்தலை எதிர்கொள்ளலாம். இல்லை என்றால் திமுகவில் ஐக்கியமாகிக் கொண்டு அரசியலில் பயணிக்கலாம். விஜயின் தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து அரசியல் செய்யவும் முடியும் என்பதோடு தனிக்கட்சி ஆரம்பிக்கவும் வாய்ப்புகள் உண்டு. இப்படி பல்வேறு யூகங்களுடன் பன்னீர்செல்வம் தலைப்பு செய்தியாக இருக்கிறார் இப்போது. இன்றைய நிலையில் பாஜகவை ரொம்பவே யோசிக்க செய்துவிட்டார் பன்னீர்செல்வம் என்பது தெரிகிறது. அரசியல் முக்கியத்துவமும் பெற்றுவிட்டார். அவருடைய அரசியல் பயணம் எப்படிப்பட்ட திருப்பத்துடன் அமையப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.